இப்படி பிடிச்சிட்டு திரும்ப. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு எளிமையான உண்மையான தற்காப்பு பயிற்சி கற்றுக்க போறோம். எளிமையான அப்படின்னு சொல்லும்போது தற்காப்பு பயிற்சி எளிமை கிடையாதுங்க, கத்துக்கிறது எளிமை. நீங்க பார்த்தே கத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ யாராவது நம்ம கழுத்தை பிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எளிமையாக அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். கழுத்தை பிடிங்க. இப்போ கழுத்தை பிடிச்சி யாராவது நெரிக்கிறாங்கன்னா இந்த பக்கம் நம்ம கழுத்தை திருப்புறது கொஞ்சம் கடினமா இருக்கும். இங்க 4 விரல்கள் இருக்கு, இந்த பக்கம் ஒரு விரல் தான் இருக்கு. நம்ம இப்போ இந்த கையை பிடிச்சிட்டு பிடிக்கக்கூடிய விதத்தை பார்த்தீங்கன்னா இங்க பிடிக்க மாட்டோம், அவங்களோட கழுத்துல இருக்கக்கூடிய அந்த விரல்களோடு சேர்த்து பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு அந்த ஒரு விரல் அவங்களோட கட்டை விரல் இருக்கக்கூடிய பக்கம் மட்டும் திரும்பினா போதுமானது. பாத்துக்கங்க, இவங்க பிடிச்சிருக்காங்க, இப்படி பிடிச்சிட்டு திரும்பினா போதும். இந்த கை இந்த மொழி பகுதியில வந்து பயங்கரமான வலியை ஏற்படுத்தும். இது கோழி கழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பயங்கரமான வலியை ஏற்படுத்தும் போது அவங்க நம்ம கண்ட்ரோல்ல வந்துருவாங்க. இன்னொரு முறை இந்த கழுத்தை பிடிச்சி தள்ளுறாங்கன்னா அந்த கையை விரலோடு சேர்த்து பிடிக்கிறோம், இந்த பக்கமாட்டு திரும்புறோம், அவ்வளவுதான். ஒரு சின்ன பிடி தான், பாத்தீங்கன்னா இவ்வளவுதான். இந்த கை இந்த மாதிரி விரல்கள் இருக்கும், கை இப்படி மடிச்சு வச்சிருப்போம். அதை இப்படி ஓவரா டேன் பண்ணும்போது பயங்கரமான வலியை ஏற்படுத்தும். பார்க்கறதுக்கு ரொம்ப அசால்ட்டா இருக்கும், ஆனா பயங்கரமான வலியை ஏற்படுத்தும். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.